விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு வீடியோ நம்ம போட்டோம். கரும்பு வந்து பார்த்திங்கன்னா உரம் மேலாண்மையை பற்றி போட்டுட்டோம். கரும்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மையை பற்றியும் வீடியோ போட்டுட்டோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கரும்பு A to Z உழவுல இருந்து அறுவடை வரைக்கும் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும், எது மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டியை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டூரேஷன் 10 to 15 நிமிஷம் வந்து போகும். ஸோ அதனால் என்ன வீடியோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் பார்க்காத விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்து முடிக்கும் போது ஏதாச்சும் ஒரு சின்ன புது விஷயமாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ன தான் கரும்பு விவசாயம் பண்ணுற நண்பராக இருந்தாலுமே சரி, ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ கரும்பு பயிரிடுவது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா நாம் வந்து எத்தனை உழவு ஓட்டணும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உழவு ஓட்டுவாங்க. பட் கவர்மெண்ட்லேயோ இல்லை அரசாங்கமோ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, குறைஞ்சது 3 உழவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி ஆகிடணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 4 உழவு ஓட்டுறாங்க. அந்த ராக்கெட் கலப்பைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராக்கெட் கலப்பையை வச்சு ஒரு உழவு ஓட்டிட்டு அப்புறமேட்டுக்கு 5 கலப்பை, அப்புறம் கொக்கி, அப்புறம் ரொட்டேவேட்டர் விட்டு ஓட்டிட்டு அதற்கு அப்புறமேட்டுக்கு பாத்தி எடுத்து போட்ட பார் எடுத்து போட்டு ஊன்றவங்களாம் இருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உழவு முறைகள். இப்போ இந்த பாருக்கும் பாருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி எவ்வளவுடா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பாருக்கும் பாருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 90 சென்டிமீட்டர், அதாவது பார்த்தீங்கன்னா 3 அடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாருக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்கணும். அது ஏரியாவை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டுருக்கு. ஒரு சில பகுதிகளில் 3 அடி வச்சுக்கிறாங்க, ஒரு சில பகுதிகளில் 4, ஒரு சில பகுதிகளில் 5 அடி கேப் வச்சுக்கிறாங்க. இந்த 5 அடி வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கருணையை ஊனி அவங்க வந்து 5 அடி வச்சுக்கிறாங்க. இந்த 3 அடி அப்படிங்கிறது ஒரு கருணை மட்டும் ஊனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 3 அடி அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்தில் வச்சுக்கிட்டு வராங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது முடிஞ்சிச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பயிர் தேர்வு அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு இல்லையா, எது மாதிரியான ரகங்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு. உதாரணமாக நான் ஒரு 2-3 ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரகங்கள் வந்து ஒரு 3 ரகங்கள் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கோ 86032 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நோய்களுக்கு எகைன்ஸ்டாக வந்து இது இருக்கும் அப்படின்னா, இதெல்லாம் தாங்கி வளரக்கூடிய நோய்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா கரிப்பூட்டை நோயாக இருக்கட்டும், வாடல் நோய், சிவப்பழுகல் நோய் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கி பெருசாக அஃபெக்ட் ஆகாது, செடிகளை டோட்டலாக அஃபெக்ட் ஆகாத வளரக்கூடிய ரகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோ 86032 அப்படிங்கிற இந்த வெரைட்டி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு ஜான் மந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா வராருங்க 110 டன் வந்து பார்த்தீங்கன்னா மகசூல், ஒரு ஏக்கருக்கு 110 டன் மகசூல் வரும் அப்படிங்கிறாங்க. சுகர் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 13% வந்து சுகர் கண்டென்ட் இருக்கும். அண்டு 14 டன் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சுகருடைய ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா 14 டன் வரும். ஓகேங்களா? இது இதில் இந்த ஒரு ரகம் கோ 86032 வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபிள் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோ COC 671 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மெச்சூரிட்டி, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா முதிர்ந்துடும் அப்படி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களையும் தாங்கி வளருமா அப்படின்னா கிடையாது. அஃபெக்ட் அப்படிங்கிறது ஆகும், பட் ஆனால் பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகாது. அதோட வெரைட்டி தான் COC 671 அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 டன் வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் கொடுக்கும். ஓகேங்களா? சரி, 123 டன் வந்து பார்த்தீங்கன்னா மகசூல், கரும்பு மகசூல் கொடுக்கும். சுகர் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 14.2% வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கண்டென்ட் இருக்குது. அண்டு 17.50 டன் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வரும். சர்க்கரை அளவு அதிகம் இதில். ஓகேங்களா? எதை விட கோ 86032 விட இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை உற்பத்தி அளவு அதிகம். அதனால் இதை கொள்முதல் பண்ணுறதும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே, அதே மாதிரியே கோ 94012 இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை சிஎஸ்சி. ஓகேங்களா? சுகர் கண்டென்ட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த 3 வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய சஜஷன். ஆனால் இது வெரைட்டி நாம் இங்கே சொல்கிறத சொல்லிடலாம், அந்த பர்டிகுலர் வெரைட்டி உங்கள் ஏரியாவில் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ரெண்டு விஷயம் நம்ம வந்து கருத்தில் பண்ணணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு நமக்கு அதிகமாக வரணும், சுகர் ப்ரொடக்ஷன் ஈல்டு வந்து அதிகமாக வரணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நோய்களை தாங்கி வளரக்கூடியது. இப்போ மக்காசோளம் எடுத்துக்கிட்டோம்னா புழு தாக்கம் ஒரு 20 நாளைக்கு கண்ட்ரோலாக இருக்கும்னு சொல்லி வெரைட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அது உண்மையிலேயே கண்ட்ரோலாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரியே இந்த கரிப்பூட்டை, வாடல், சிவப்பழுகல் இது மாதிரி நோயெல்லாம் தாங்கி வளரக்கூடிய வெரைட்டிஸை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? என்ன இதை மாடலை சூஸ் பண்ணுறதுக்குள்ளேயே 4.5 நிமிஷம் போயிடுச்சு. சரி, ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை கரணை சூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 மாதங்கள் இருக்கக்கூடிய பயிர்கள் இருந்தால் விதை கரணை வந்து நம்ம இப்போ தான் சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணக்கூடிய விதை கரணைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 சென்டிமீட்டர் ஆவது நாம் வந்து பாரில் ஊனும் போது உள்ளே போயிருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வருடாந்திர பயிர் பண்ணுறோம். வந்து 3 மாதமோ 4 மாதமோ இருக்கக்கூடிய மக்காசோள பயிர் பண்ணல, வருடாந்திர பயிர் பண்ணுறப்ப ஒரு 20 சென்டிமீட்டராவது உள்ளே போய் இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே சாயாத கீழே அப்படி ஸ்ட்ரென்த்தாக நேராக வரும். ஓகேங்களா? அப்படி நம்ம ஊன்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பண்ணணும். என்ன அப்படின்னா நம்ம கரணைகளை வந்து பார்த்திங்கன்னா disease, அதாவது பார்த்திங்கன்னா பூஞ்சான் கொல்லி இது மாதிரி இதிலிருந்து காப்பாற்றுறதுக்காக கார்பன் டிசியம் மோனோசைஃபோ இல்லை திரம் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ள ஊற வச்சு வெளியே எடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த நோய் தாக்குதல் வராது. உதாரணத்துக்கு இப்போ 100 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் சாஃபு, 250 கிராம் வந்து பார்த்திங்கன்னா மாலத்தியான், 1 கிலோ யூரியாவை போட்டு அதில் ஃபுல்லாகவே கரணைகள் எல்லாத்தையுமே டிப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து நம்ம ஊனணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய இந்த வேரலுகளோ வேர்வாடுகளோ இது மாதிரி நோய்கள்லாம் இதில் வராது. வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராது. வேர் நல்லா வேகமாக ஓடி வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி சீக்கிரமாக வந்துடும். ஓகேங்களா? இதுதான் விஷயம். இதே வந்து ட்ரிப்பில் ஊன்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ். ட்ரிப்பு ஊன்ற இடத்துல இருந்து இந்தாண்டு ஒரு 5 சென்டிமீட்டர், இந்தாண்டு ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ளே ஊனிட்டீங்க அப்படின்னா தண்ணீர் பற்றாக்குறை வந்துச்சுனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரும்பை தாங்கி நம்மளால் வளர வைக்க முடியும். ஓகேங்களா?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான விஷயங்கள். இது ஊன்ற வரைக்கும் ஓகே. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஊனிட்டேன்டா. இப்போ என்ன களைக்கொல்லி அடிக்கலாம்? அதாவது நம்ம கரும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து சோளத்துக்கு அடிக்கக்கூடிய அதே களைக்கொல்லியை கரும்புக்கும் அடிக்கலாம். உதாரணத்துக்கு முதல் களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அட்ரசின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிப்போம். ஓகேங்களா? மற்ற மக்காசோளத்துக்கு அதே அட்ரசின் களைக்கொல்லியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரும்பு காடுகளுக்கும் அடிக்கலாம். 240 மிக்ஸ் பண்ணி நம்ம கரும்பு காடுகளுக்கு அடிக்கலாம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டையோ பருத்தி செடியோ இருந்துச்சு அப்படின்னா 240 மிக்ஸ் பண்ணாதீங்க, அது வந்து பயிர்களை பாதிச்சிடும். ஸோ அட்ரசினும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அட்ரசின் மட்டும் தனியாக பயன்படுத்தலாம், 240 மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தக்கூடாது. அடிச்சிங்க அப்படின்னா அந்த படர்ந்த அந்த பசலை இது மாதிரியான பில்லுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ கரும்புக்கு அடி உரம் அப்படின்னு சொல்லி என்ன போடணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இதில் சிம்பிளாக நான் சொல்லிட்டு போயிடுறேன். அடி உரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப யூரியா ஒரு மூட்டையும் and SSP single super phosphate 4 மூட்டை, டிஏபி 3 மூட்டை. அதாவது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிஏபி 3 மூட்டை போட்டுக்கலாம். நீம் வேப்பங்கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடி உரமாக போட்டு தான் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அடி உரம். முதல் களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அட்ரசின் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். அப்படி அட்ரசின் பயன்படுத்த முடியல அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோல், வெங்காயத்துக்கு பயன்படுத்திய கோலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புக்கு பயன்படுத்த அந்த ஆக்சிஃப்ளோரின் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் உரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 30வது நாள் போடுவோம். அதற்கு முன்னாடி ஒரு களைக்கொல்லி நம்ம அடிச்சிடணும். 25 to 30 நாட்களுக்கு ஒரு களைக்கொல்லி அடிப்போம். ஸோ அந்த களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷோக் அப்படிங்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா 3 களைகளையுமே கண்ட்ரோல் பண்ணும். அந்த அகலமாக இருக்கக்கூடிய பசலை மாதிரியான களைகளையும் இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அண்ட் சிஸ்டமிக்ஸ் மோட்ஸில் போகிறதுனால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரப்பில்லாம் இருக்கு இல்லையா, கோரப்பில், அந்த பில்லு மாதிரி சின்னதாக கூறாக வரக்கூடிய பில்லுகள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரிஷோக் வந்து கண்ட்ரோல் பண்ணும். த்ரிஷோக் வந்து பார்த்தீங்கன்னா 240 வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அமெட்ரி AMETRYE அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அமெட்ரி அப்படின்னு சொல்லி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி தான். பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 240 வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுவோம். ஒன்றும் இல்லைங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கா இவங்க சொல்ல தாங்க மாட்டேங்குது நமக்கு. ஓகேங்களா? அமெட்ரி அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 240 வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். அந்த ட்ரிஷோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 240 நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, அவ்வளோதான். 30வது நாள் போடக்கூடிய முதல் உரத்தில் என்னென்ன போடணும் அப்படின்னா யூரியா ஒரு மூட்டை, மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் ஒரு மூட்டை, அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் உரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை மிக்ஸ் பண்ணி முதல் உரம் 30வது நாள் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமான நோய்கள் வர ஆரம்பிக்கும். இந்த குருத்து புழு இது மாதிரி நோய்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அது எந்த புழுக்கள் வந்தாலுமே சரி, நீங்கள் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்காசோளத்துக்கு அடிக்கக்கூடிய அதே புழு மருந்தை நீங்கள் அப்படியே வைக்கலாம். இஎம்ஆர் இருக்கட்டும், இல்லை சேமியாவாக இருக்கட்டும், ப்ரொபனாபாஸ் சைபர் மித்தியனாக இருக்கட்டும், ப்ரொபனாபாஸாக இருக்கட்டும், ஈவன் ஹேமர் கூடமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புகளுக்கு அடிக்கலாம். எந்த ஒரு அஃபெக்ட்டுமே ஆகாது. ஓகேங்களா?
அடுத்தது இதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் இலை நோய் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அது வந்து இந்த நோய் மேலாண்மை, கரும்புகளுக்கு நோய் மேலாண்மையை பற்றி போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா க்ளீனாக எதற்காக வருது அப்படிங்கிறது மாதிரி கொண்டு போட்டிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் இலை நோய் கரும்புல வரக்கூடிய அந்த நோய்களுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மாலத்தியான் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம். டேங்குக்கும் 30 to 40 ml அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா ஒரு பக்காவான ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரிப்போட்டை அப்படிங்கிற நோய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட். சாஃபாக இருக்கட்டும், சரி கரிப்போட்டையாக இருக்கட்டும், திருநோய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுக்கு வந்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கார்பனிசியம் மோனோசிப் காம்பினேஷனில் நம்ம அடிக்கணும். கார்பனிசியம் மோனோசிப் அப்படின்னா நம்ம சாஃப் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஏன்டா இப்படி வேகமாக போகிறீங்க, சாவவாடா போகிறீங்க இவ்வளோ வேகமாக போய்? இந்த கார்பனிசியம் மோனோசிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப் டெக்னிக்கல் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 60வது நாள் வந்து 60வது நாள் 55வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த களைக்கொல்லி அடிக்கணும். களைகள் மெயின்டைன் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம் கரும்புல. ஓகேங்களா? இந்த 60வது நாள் அப்படின்னு சொல்லி வரப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷக்கும் பயன்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா அமெட்ரி அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்தலாம். அதுவும் இல்லைப்பா இதெல்லாம் காஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிராமசனியை கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? கிராமசனை கரும்புகள் மேலே படிக்காத நீங்கள் அடிச்சுட்டு போனீங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நீட்டாக ரிசல்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை அடிச்சுக்கலாம். அப்போ அந்த 60வது நாள் கொடுக்கக்கூடிய உரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா 2 மூட்டை யூரியா, ஒரு மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 20, 30 kilo MOP muriate of potash, 30 kilo வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ், 10 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் செப்பரேட்டாக. அந்த உரங்கள் எல்லாம் வச்சுட்டு ஜிங்க் 10 கிலோ இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக மணல் கூட கலந்து வச்சிங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உரம், 60வது நாள் வைக்கக்கூடிய உரங்கள். ஓகேங்களா? இந்த உரம் வச்சதுக்கு அப்புறம் சிஓசி, அதாவது பார்த்தீங்கன்னா வேரழுகல் நோய் வரும். வேரழுகல் நோய் வரும்போது சிஓசியும் பிறகு மெட்டாலாக்சி ப்ளஸ் மோனோசிப் இதை வந்து பார்த்தீங்கன்னா 500 கிராம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்வாலில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்காடா அப்படின்னு சொல்லி வருது, இந்த வேர் அழுகல், வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இதை வந்து நீங்கள் ட்ரின்ச் பண்ணி விட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே வேரழுகல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாலில் வந்து கபு அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து விட்டுருக்காங்க. ஓகே, அந்த கபு தைஃப்ளோமேக்செட் அப்படின்னு சொல்லி வரும். அது ஒரு 300 ml கபு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுவீங்க. ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, ட்ரின்ச்சிங் பண்ணாலும் சரி, ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 90வது நாள் நம்ம என்ன உரம் வைக்கிறோம் அப்படிங்கிறது. 90வது வந்து பார்த்தீங்கன்னா மண் அணைப்ப லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மண் அணைச்சி போடும். ஓகேங்களா? ஸோ அந்த 90வது நாள் நம்ம பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 வந்து பார்த்தீங்கன்னா 2 மூட்டை, MOP muriate of potash ஒரு மூட்டை, நீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான சத்துக்கள் எல்லாமே கரும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 90வது நாள் எடுக்கிறது. இதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலைப்புலி நோவாக இருக்கட்டும், மாவு பூச்சி நோயாக இருக்கட்டும், இலைப்பெண் நோயாக இருக்கட்டும், இது எல்லாமே வரும். இலைப்புலி நோய் வரப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாஃபும் ஹொக்ஸாஃபோல் 30 கிராமும் போடலாம். அப்படின்னா சாஃப் மட்டும் ஸ்ப்ரே பண்ணாவே இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். என்னடா வேகமாக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 12 நிமிஷம் போயிடுச்சு, இதுக்கே திட்டுவீங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி. மாவு பூச்சிக்கும் இலைப்பேனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அசிபேட் தைமாதாக்சம் அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓப்ரான் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட அடிக்கலாம். அப்படி நம்ம அடிக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேனிஸ் ஹியூமிக் கோல்டு இருக்கு இல்லையா, அந்த டானிக்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பார் அணைக்கிறது. ஓகேங்களா? டோட்டலாக பாறை எடுத்து மிஷினை கொண்டோ கையாலையோ அணைச்சிருவாங்க டோட்டலாக. அப்போ அந்த 90வது நாளா 150வது நாள், 150வது நாள் பார் அணைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 2 மூட்டை, எம்ஓபி மரட் ஆஃப் பொட்டாஸ் ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை, இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொட்டி கலந்து நம்ம அணைச்சோம் அப்படின்னா இந்த வேர் அழுகலாக இருக்கட்டும், வேர் வாடலாக இருக்கட்டும், இது மாதிரி நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்ப புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு வராது. ஸோ 150வது நாள் நம்ம பார் அணைச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 160 165வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரம் போட்டு பார் அணைச்சிருவோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 170 180வது நாட்கள் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத இலைகள், இந்த காஞ்சி போன இலைகள், துஞ்சி போன இலைகள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணி ஒன்று கீழே போட்டணும், இல்லை வயலை விட்டு வெளியே எடுக்கணும். ஏன்னா இது மாதிரி இந்த இலைகள் விடுறதுனால துளைப்பான் நோய் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அந்த தேவையில்லாத இலைகளை ரிமூவ் பண்ணிட்டு ரெண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கரும்புகள் ரெண்டையும் இறுக்கி கட்டி இந்த கிராஸ் வாக்கில் கரும்பை கட்டுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே நம்ம இது வரைக்கும் சொன்னது. இதற்கு மேலேயும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா களைகள் இருக்குது, களைகளை கண்ட்ரோல் பண்ணணும், நான் வந்து உரம் போடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமோனியம் சல்ஃபேட்டாக இருக்கட்டும், எம்ஓபி மயரேட் ஆஃப் பொட்டாஸாக இருக்கட்டும், இதை பயன்படுத்தலாம். இல்லை நான் யூரியா பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப யூரியாவும் பயன்படுத்தலாம். என்ன பண்ணால் ஒவ்வொரு கால்களுக்கும் முன்னாடியும் ஒரு அரை கிலோ கால் கிலோ வச்சு ஒன்று நீங்கள் தண்ணி விடலாம். இல்லைப்பா என்னால் விசிறிக்கிட்டு உள்ள வரைக்குமே போக முடியும் அப்படிங்கிற விவசாயிகள் கால் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து விசிறிக்கிட்டு போய் தண்ணி கட்டுறவங்களும் கட்டலாம். அப்படி நீங்கள் போகிறப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பிசைடை கலந்துருங்க. கூட ஹெர்பிசைடை கூட கலந்து நீங்கள் பண்ணும் போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா களைகளோட முளைக்கிற தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடும். 240 தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ண சொல்லுவாங்க. இல்லைப்பா எனக்கு இது காசு இருக்குது, நான் வந்து அட்ரோனி அட்ராக்ஷன் அதை பயன்படுத்தினாலும் நான் பயங்கர டென்ஷனாக இப்படிலாம் வண்டி ஓட்டிட்டு போனால் எவங்க நிம்மதியாக வீடியோ பேச முடியும். கிட்டத்தட்ட போயிருப்பான் 1 கிலோமீட்டர், இன்னும் அந்த சத்தம் கேட்குது. அப்பா சாமி. த்ரிஷோக்கில் அமெட்ரி, இது ரெண்டு களைக்கொல்லிகள் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் 120 நாள் வரைக்கும் கூடமா போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இவ்வளோதாங்க. அதாவது A to Z அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அறுவடை வரைக்கும் சொல்லுவேனே அப்படின்னா அந்த நோய் தாக்குதல் அப்படிங்கிறது 150 நாட்களுக்கு வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் ஒரு சில பூச்சி இது மாதிரியான தாக்குதல்லாம் வரும். இதற்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே எந்த ஒரு ஸ்ப்ரேயிங்குமே பண்ண முடியாது. அதாவது பார்த்திங்கன்னா ட்ரோன் மூலிமா ஸ்ப்ரே பண்ணுறவங்க பண்ணலாம். அதை தவிர்த்து நம்ம வந்து எதாவது பண்ணோம் அப்படின்னா அந்த வேர் வடல் வேர் அழுகலுக்கு தான் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ண முடியும், கார்பனேசியம் மோனோசி பண்ணலாம், சிஓசி பண்ணலாம், இவ்வளோதான். இதை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பண்ண முடியாது. இதை தவிர்த்து வேறு ஏதாவது நோய் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு என்ன பண்ணலாம், எது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற சஜஷன் கொடுப்பேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.